Hi friends, welcome to Singapore log channel. இன்றைக்கி நான் உங்களுக்கு முட்டைக்கோஸை வச்சு எப்படி பொரியல் செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு Singapore ரெசிபி. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு கொத்து கறிவேப்பிலை, நாலு காஞ்ச மிளகா அதை உடச்சி வச்சுருக்கேன், ரெண்டு முட்டை வேணும், கொஞ்சம் மஞ்சள் தூள் வேணும். அப்புறம் இது மாதிரி ஒரு காய்கறி வெட்டுறதை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட் மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து அந்த முட்டைக்கோஸை வந்து ஃபைனாக சீவி வச்சுக்கணும். அடுத்து அதை தண்ணியில் கழுவிட்டு நான் வடிகட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் சட்டி சூடாயிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோன்னே அதில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போடணும். இப்போ கடுகு பொரியுது. கடுகு பொரிஞ்சோடனே இதுக்கடுத்து நம்ம ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கணும். கடுகு போட்டதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டிருக்கேன். இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டால் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். மூணு கொத்து கறிவேப்பிலை போடணும். அப்புறம் நாலு காஞ்ச மிளகா உடச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கணும். இதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கடுத்து அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கணும். இப்போ அதை நல்லா கிண்டணும். முட்டை தனித்தனியாக வந்தோடனே நம்ம வந்து ஏற்கனவே அந்த துருவி வச்சுருக்க முட்டைக்கோஸை போட்டுடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ முட்டை தனித்தனியாக வந்துட்டு இதில் நம்ம ஏற்கனவே துருவி வச்சுருக்க கேபேஜை போட்டுக்கணும்.
அதை போட்டுட்டு நம்ம கிண்டணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கணும். இது கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாரும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Singapore லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்தோடனே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ முட்டைகோஸ் வந்து முட்டையோட நல்லா வெந்துட்டு, இதில் நான் தண்ணியே சேர்க்கல. ஏன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி வரும், அதே மாதிரி அந்த முட்டைகோஸ்லேருந்து தண்ணி வர்றதுனால நான் தண்ணி சேர்க்கல. அவ்வளோதான், நம்மளோட cabbage egg poriyal ரெடி. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வரைக்கும் உங்கள் பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம். எல்லாம் இது வந்து தனித்தனியாக வந்துட்டு தண்ணியே இல்லை இதில். நீ தண்ணியெல்லாம் சேர்க்காம சாதாரணமாக சமைக்கலாம்.